ஆயிரம் கோடியை அடிக்காமல் விடக்கூடாது அப்படின்னு கலாநிதி மாறன் முடிவு பண்ணிட்டாரோ என்னமோ தெரில. கூலி படத்துக்கு ப்ரொமோஷன் வேலைகள்லாம் பயங்கர ஜோராக நடந்துகிட்ருக்கு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த அளவுக்கு எந்த படத்துக்கும் ப்ரொமோட் பண்ணி பார்த்ததே கிடையாது. பொதுவாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சை நடத்தி அதிலிருந்து ஒரு ஹைப் ஏற்றுவாங்க. அடுத்ததாக சன் டிவிலேயே ஏதாவது விளம்பரம் போட்டு ஹைப் ஏற்றுவாங்க. ஆனால் கூலி படத்துக்கு ஏற்கனவே ஹைப் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இன்னும் நார்த் இந்தியா சைடும் அதிகமாக அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி அதிகமான வசூல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது நார்த் சைடும் பயங்கர ப்ரொமோஷன் வேலைகளில் ஈடுபட்டுருக்காங்க. மும்பையில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேயே கூலி படத்தோட விளம்பர ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. அதுவும் ஒரு பெட்டிக்கு இல்லை, எல்லா பெட்டிக்குமே. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வெளியாகி பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. கூலி படத்துடைய ட்ரெய்லரும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதனால் கண்டிப்பாக ஆயிரம் கோடியை ஈஸியாக அடிக்கும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதற்கு முந்தைய தமிழ் சினிமா ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே கூலி திரைப்படம் உடைத்தெறியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.